Hello friends, welcome to Barathi vizhigal. உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் கலைஞரின் மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பித்திருந்த அனைத்து மக்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு புதிய அறிவிப்பு அரசாங்க சைட்லேருந்து வெளியே வந்திருக்குங்க. தீபாவளி ரொம்பவே பக்கத்தில் வந்துடுச்சு அப்படின்றதுனால விண்ணப்பித்த எல்லாருக்குமே நல்ல செய்தி சொல்லணும் அப்படின்றதுக்காக அரசாங்க அதிகாரிகளுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளோட மனு மீதான விசாரணையை பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப சீக்கிரமாக முடிச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் சைட்லேருந்து அதிகாரிகளுக்கு அழுத்தம் கொடுத்துட்டு இருக்காங்கங்க. நான் ஆல்ரெடி பழைய வீடியோவிலேயே சொல்லியிருந்தேன், கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கு உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் விண்ணப்பித்த எல்லாருக்குமே பார்த்தோம்னாக்கா மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு காஞ்சிபுரத்தில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து அவங்களோட கட்சிக்காரர் ஒருத்தர் திருமண விழாவில் பங்கேற்ற போது அவர் பேசும்பொழுது சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு ஆல்ரெடி வீடியோலேயே சொல்லியிருந்தேன். அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா முதல்வர் அவர்கள் வந்து அரசு அதிகாரிகளுக்கு சில நிபந்தனைகள் எல்லாம் சொல்லியிருக்காங்க. அது என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் எங்கள் சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களோட வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த மாதிரி அடுத்தடுத்த புது புது அப்டேட் வந்துச்சு அப்படின்னாக்கா நாங்கள் வீடியோ போடும்போது உங்களுக்கு வந்து அது நோட்டிஃபிகேஷனாக காட்டுங்க. இப்போ என்னென்ன அப்டேட் வந்திருக்கு அப்படின்றத விரிவாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தமிழக முதல்வர் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னாக்கா, உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் நம்மளோட விண்ணப்பங்கள் எது கொடுத்துருந்தாலும் நாற்பத்தஞ்சு நாள்களுக்குள்ள நமக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது பார்த்தீங்கன்னாக்கா ஜூலை பதினஞ்சுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் வரைக்கும் அது எந்த பிரச்சனையுமே இல்லாமல் தான் போயிட்டு இருந்தது. இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் ஒன்றரை மாதம் கழித்து அரசு அதிகாரிகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடன் ஸ்டாலின் முகாம் ரொம்ப அதிகமாக நடத்துகிறீங்க, அதனால் அப்ளிகேஷன்லாம் ரொம்ப லட்சக்கணக்கில் வருது, எங்களால் அதை ஹேண்டில் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஸ்ட்ரைக் பண்ண ஆரம்பித்தாங்க. ஸ்ட்ரைக் பண்ணதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னாக்கா நம்மளோட விண்ணப்பம் நிலை அறிய அப்படின்னு சொல்லிட்டு ஆன்லைனில் வந்துட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருந்தாங்க. அந்த ஆப்ஷனே எடுக்கிற மாதிரி ஆயிடுச்சு. இப்போது அதில் வந்துட்டு அதிகாரிகள் உள்நுழைவு அப்படின்ற ஆப்ஷன் மட்டும்தான் இருக்குது. இதனால் என்ன ப நம்மளால் வந்துட்டு நம்மளோட அப்ளிகேஷனோட ஸ்டேட்டஸ் வந்து செக் பண்ண முடியாது. நம்ம நேராக தாசில்தார் தாசில்தார் ஆஃபீஸில் போய் தான் செக் பண்ணுற நிலமை இருக்குது. அப்படி இருந்தும் பார்த்தீங்கன்னாக்கா கவர்மெண்ட் சைட்லேருந்து அதிகாரிகளுக்கு சில ப்ரெஷர்லாம் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அது என்ன என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னாக்கா நம்மளோட இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை தொடங்கி பார்த்தோம்னாக்கா ரெண்டு ஆண்டுகள் முடிவடைஞ்சிருது. இந்த செப்டம்பர் பதினஞ்சு வந்தோன்னா மூணாவது வருஷம் வந்து தொடங்குது. அது மட்டும் இல்லாமல் தீபாவளி வேற வருது அப்படின்றதுனால மக்களுக்கு எல்லாருக்கும் நல்ல செய்தி சொல்லணும் அப்படின்றதுக்காக நம்ம கொடுத்த அப்ளிகேஷன் எல்லாத்தையும் பார்த்தா வெரிஃபிகேஷனை ரொம்ப வேகமாக நடத்தணும். நேரில் போய் விசாரிக்க முடியல அப்படின்னா கூட நீங்கள் ஃபோன் நம்பரை வச்சு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி அவங்களோட வெரிஃபிகேஷன், அவங்களோட ஃபார்மோட எல்லா வெரிஃபிகேஷனையும் ரொம்ப சீக்கிரமாக முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அழுத்தம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்கங்க. அதனால நம்மளோட கலைஞரின் மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் பார்த்தீங்கன்னாக்கா தீபாவளிக்குள்ளே வருமா இல்லை பொங்கலுக்கு வருமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டோம்னா தீபாவளிக்கு முன்னாடி நமக்கு நல்ல செய்தி சொல்லணும் அப்படின்றதுக்காக மகளிர் உரிமை தொகையை வந்துட்டு அந்த உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் புதுசாக அப்ளை பண்ணவங்க எல்லாருக்குமே தீபாவளிக்குள்ளே நல்ல செய்தி சொல்லிடணும், உங்களுக்கு இந்த ஆயிரம் ரூபாய் கிடைக்கும் அப்படின்ற எஸ்எம்எஸ் ஆவது அனுப்பிடணும் அப்படின்றதுக்காக தான் நம்மளோட ஃபார்மை எல்லாத்தையுமே சீக்கிரமாக பரிசீலனை செய்து அதை வந்துட்டு மேலிடத்துக்கு அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரிகள் கிட்ட ரொம்பவே ப்ரெஷர் போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்கங்க. இதனால் தீபாவளிக்கு முன்னாடி கண்டிப்பாக நம்ம எல்லாருக்குமே மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பித்த அனைவருக்குமே எஸ்எம்எஸ் வரும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் எல்லாருமே இன்னொரு விஷயமும் கோரிக்கையாக வச்சுருக்காங்க. அதுவும் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போது மகளிர் உரிமை தொகை முதன் முதல்ல பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் தான் தொடங்கினாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய மாநிலங்களில் வந்துட்டு இந்த மகளிர் உரிமை தொகை வந்துட்டு அதிக அளவில் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா
அந்தந்த மாநிலங்களோட வருவாய்க்கு ஏற்றாப்புல.
ரெண்டாயிரம் ரூபாய், ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா அந்த மாதிரிலாம் கொடுக்குறாங்க. அதனால பொதுமக்கள் பார்த்தீங்கன்னாக்கா மகளிர் உரிமை தொகையை ரெண்டாயிரமா ஏற்றி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசுக்கு வந்துட்டு கோரிக்கை வச்சுருக்காங்கங்க. அந்த கோரிக்கையை வந்துட்டு பரிசீலனை செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னும் நீங்கள் மகளிர் உரிமை தொகைக்கு தகுதி வாய்ந்தும் விண்ணப்பிக்கல அப்படின்னாக்கா இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் தாங்க இந்த உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடக்கும். அதனால மறக்காமல் போய் கண்டிப்பாக எல்லாரும் அப்ளிகேஷனை வாங்கி ஃபில் பண்ணி கொடுத்துட்டு வாங்க. உங்கள் எல்லாருக்குமே ஆயிரம் ரூபாய் வர்றதுக்கு அதிக வாய்ப்புகள் வந்து இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அரசாங்க சைட்லேருந்து சொல்லியிருக்காங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னாக்கா வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் போடுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வேறு எதனா தகவல்கள் தெரியும் அப்படின்னாக்கா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அது மற்றவங்களுக்கும் அதிக உதவியாக இருக்குங்க. சேனலில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களோட அடுத்தடுத்த அப்டேட் வந்துச்சு அப்படின்னாக்கா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.